இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் முழுக்க முழுக்க ஒரு சாராரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிற பரபரப்பான குற்றச்சாட்டை இரண்டு முன்னாள் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இன்றைக்கு பொதுவெளியில் வைத்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்குமானதாக நீதித்துறை கிடையாது. அங்கே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய் ஒட்டுமொத்தமாக நீதித்துறை இன்னைக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். நீதிபதிகள் நியமனத்தில் சரியான விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என கலக குரல்கள் எழ தொடங்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு மசோதாவாகவே திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு பி வில்சன் அவர்கள் ஒரு தனிநபர் மசோதாவாக சட்டமே இயற்ற வேண்டும், உச்சபட்சமாக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றங்களில் எல்லா சமூகத்தினருக்குமான இடஒதுக்கீட்டுக்கு அப்படின்னு ஒரு சட்டத்தையும் நகர்த்தி இருக்கிறார்கள். நீதித்துறை இன்னமும் கூட இத்தனை ஆண்டுகள் ஆயும் கூட ஒரு சாரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? குறிப்பாக ஆதிக்க சாதிகள் அந்த நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது. பாஜக RSS பொறுத்த வரைக்கும் அவங்க இடஒதுக்கீட்டை அடிச்சு ஒழிக்கணும் அப்படின்னு பல நேரங்களில் தொடர்ந்து அவங்களுடைய செயல் திட்டமும் அதுதான். இதே சூழல்ல உச்சநீதிமன்றம் தான் இன்னைக்கு இவங்க இதற்கு எதற்கு எதிராக கொண்டு வந்தாலும் அதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல, இறுதி செய்யக்கூடிய இடத்துல உச்சநீதிமன்றம் தான் இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றத்துக்கே இன்றைக்கு இடஒதுக்கீடு குறித்த புரிதல் இருக்கிறதா? ஏன்னா இடஒதுக்கீடுக்கு சம்மந்தம் இல்லாத அல்லது எல்லா வகையிலும் பொருளாதாரத்தில் சரி, கல்வியில் சரி, சமூகத்தில் வேலை வாய்ப்பில் முன்னேறிய சமூகங்களிலிருந்து இருக்கிறவர்கள் ஆதிக்க ஜாதியினர், இந்த சோகால்டு உயர் ஜாதியினர்னு சொல்றாங்க இல்லையா, இந்த வகையிலையும் உயர்ந்தவங்க கிடையாது. அவங்க போய் உட்கார்ந்து கொண்டு நகராமல் இருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாரியான கிட்டத்தட்ட 90% மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க எழத் தொடங்கி இருக்கிறது. காரணம், இன்றைக்கு நீதிபதிகள் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறதாக பேசப்படுகிறது. இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மன்றத்தில் இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள், நீதியரசர் திரு சந்துரு அவர்களும் அதே போல நீதியரசர் திரு ஹரிபரந்தாமன் அவர்களுமாக இரண்டு பேர் ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டுங்கிறத தாண்டி தரவுகளோடு பல விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. நீதிபதிகள் நியமனம் சரியாக நடைபெறவில்லை, கிட்டத்தட்ட 79% பேர் ஆதிக்க சாதியினராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து அவங்க விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல நீதிபதிகள் நியமனத்தில் இன்னைக்கு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் போயிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற கொலிஜியம் சிஸ்டம்ல பிரச்சனை இருக்கானா? இருக்கு. அந்த கொலிஜியம் சிஸ்டத்துக்கு மாற்றாக கொண்டு வருவது பாஜக சொல்லக்கூடிய சிஸ்டம் கிடையாது அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம பலரும் பேசக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு மாநிலத்திலிருந்து யார் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றுகிறார்களோ அவரையும் அவரது கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதாவது நீதிபதிகள் நியமனத்தில் இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, ப்ரொசீஜர். அதன்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சல்டிங் சார்ஜ் அப்படின்னு ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இதில் என்ன அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இருக்கும் பொழுது நீதிபதிகள் நியமனம், இப்போ உதாரணத்துக்கு இந்த மாநிலத்திலிருந்து ஒருத்தரை மேலே கொண்டு வராங்க, இல்லை அங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒருவரை தலைமை பொறுப்புக்கு நியமிக்க போகிறாங்க, அல்லது அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது, ஒரு ஜட்ஜு புதுசாக போட போகிறாங்க அப்படின்னா இது தொடர்பான விஷயங்களுக்கு இப்போ இந்த மாநிலங்களிலிருந்து ஒருவர் அங்கே உச்சநீதிமன்றத்தில் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கருத்துக்களை கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்கு கன்சல்டிங் சார்ஜ் அப்படின்னு ஒரு விஷயத்தை இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அந்த வழின்னு பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் 2 நீதிபதிகள், ஜஸ்டிஸ் சுந்தரேஷ் மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் ஆகிய 2 நீதிபதிகள் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அந்த பொறுப்பு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதில் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்பாக இந்த கொலீஜியம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ இது கன்சல்டிங் அப்படின்னு புது விதத்தை நோக்கி நகர்த்திருக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு குறைந்தபட்ச அதிகாரம் இருந்த கொலீஜியத்துக்கும் அதிலிருந்தும் இவர்கள் விதிகளை தளர்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதில் ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் நீதிபதிகள் அமைப்பு முறையிலேயே இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. ஒரு சின்ன ரிவர்ஸில் போனோம் அப்படின்னா, நீங்கள் நீட்டுக்கு எதிரான விஷயங்கள், நீட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்ததாகட்டும், நம்ம வழக்குகளை தொடுத்த காலத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை செஞ்சது. இப்போ கிடையாது, 1950களுடைய தொடக்கத்தில் ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தது. வினோதமான தீர்ப்பு சென்னை ஹைகோர்ட்டில் கொடுத்து உச்சநீதிமன்றமும் அதை உறுதி பண்ணிச்சது. என்ன தீர்ப்பு தெரியுமா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது எல்லாரும் சமம்னு, ஆனால் நீங்கள் ஒரு சாரருக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க, ரிசர்வேஷன் கொடுத்தா எல்லாரும் சமமாச்சு, அவங்களுக்கு மட்டும் ஏன் நீங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் இடம் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கக்கூடாது, அது செல்லாதுன்னு சட்ட ரீதியிலான ஒரு வழக்கை தொடுத்து, செண்பகம் துரைராஜன் ஒரு வழக்கு, அந்த வழக்கை தொடுத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சோகால்டு உயர் ஜாதி என்று கருதி கொள்ளக்கூடியவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வழக்கு போடுறாங்க, நான் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துருக்கணும், பட் மற்றவாள்லாம் ரிசர்வேஷனில் வந்துட்டதுனால எனக்கு சீட்டு கிடைக்கல, நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு மெரிட் இருக்குது, ஆனால் கிடைக்கலன்னு வழக்கு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு எல்லாரும் சமம்னா எதுக்கு ரிசர்வேஷன் அப்படின்னு நம்ம இன்னைக்கு பலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்ச புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்களே, இதை அன்றைக்கு நீதிபதிகள் இந்த கேள்வியை எழுப்பி இடஒதுக்கீட்டை ரத்து செய்தார்கள். சென்னை மாகாணத்தில் இருந்த கம்யூனல் ஜிஓ ரத்து செய்யப்பட்டது, அதை உச்ச நீதிமன்றமும் உறுதி செஞ்சது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இருந்த நீதிபதிகளுக்கு இடஒதுக்கீடு குறித்து என்ன புரிதல் இருந்துச்சுன்னா, இடஒதுக்கீட்டிலே வராத, இடஒதுக்கீடு தேவையே இல்லாமல் அவங்க வந்து எல்லா விதத்திலும் கல்வியிலும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் எல்லா நிலையிலும் ஆதிக்க நிலையில் இருந்தவர்கள் ஜட்ஜா உட்கார்ந்ததன் காரணமாக அன்றைக்கு அந்த சூழல் உருவானது அப்படிங்கிறத தான் நம்ம கரெக்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான விஷயம் இன்னைக்கு வரைக்கும் தொடருதுங்கிறதான் பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ இதில் இன்னொரு உதாரணத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
பிரதிநிதித்துவம் நம்ம பேசுறதுனால இந்தியாவுக்கு சுதந்திரம் எடுத்து 1947லேருந்து நீங்கள் இன்னைய டேட் வரைக்கும் வச்சுக்கோங்க, 2025 ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் 1980க்கு வரைக்கும் நீங்கள் 47 கட் ஆஃப் டேட்டாக வச்சிங்கனாலும் 35 வருடம் வரைக்கும் ஒரு ஓபிசி கூட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் உச்சநீதிமன்றத்தில் போகவே இல்லை, அவர் நீதிபதியாக போகவே இல்லை, எலிவேட் ஆகியே போகலங்கிறத பார்க்குறோம். பட்டியலினத்தவர்கள் இங்கிருந்து போவதற்கு எவ்வளோ டைம் எடுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் கிட்டத்தட்ட 80களுடைய பிற்பகுதி அப்படிங்கிற விஷயங்கள் வருது. இன்னைக்கு வரைக்கும் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த ஒரே ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி கூட வரவே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ எங்கே பிரதிநிதித்துவம் யாருக்கானது? அந்த அதிகார கட்டமைப்பில் எந்தெந்த சாதிகள் இன்னைக்கு சோஷியல் இன்ஜினியரிங்லாம் பேசுகிறாங்க இல்லையா, யாருக்கு அதிகாரம் இருந்ததோ அவங்களே தான் ஜட்ஜாக உட்காந்துருப்பாங்களாங்கிற கேள்வி அந்த இடத்துல இருந்து தான் எழுகிறது. இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு போதுமானது வழங்குறதில்லை, முன்னுரிமை வழங்கப்படுவதில்லை, சீனியாரிட்டியிலேயே முன்னுரிமை வழங்கப்படுவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியா முழுக்க நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டவர்களில் 79% பேர், 5ல் 4 பேர் சோகால்டு உயர் ஜாதியினர், ஆதிக்க ஜாதியினர் அப்படிங்கிறத இன்னைக்கு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களும் ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் அவர்களும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் ப்ராப்பராக நடத்தலைங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட் தான் வந்திருக்கிறது. நீங்கள் இந்தியா முழுக்க இது பரவலாக எல்லா இடத்துல இருந்தும் பார்த்து நீங்கள் எடுக்கிறத விட்டுட்டு அந்தந்த இதுக்கு தனித்தனியாக அந்த ஊரை சேர்ந்த ஜட்ஜுக்கிட்ட நாங்கள் கேட்டுப்போங்கிறது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, கேரளாவில் தான் 74% வரைக்கும் லோயர் ஜுடிஷியரின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ட்ரையல் கோர்ட்ஸ், இதில் 74% வரைக்கும் பெண்கள் கேரளாவில் நீதிபதிகளாக இருக்கிறார்கள். அதை தாண்டி பல நீதிமன்றங்களில் ரொம்ப குறைவாக அல்லது இல்லாத சூழல் எல்லாம் இருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரே ஒரு நீதிமன்றத்தில் தான் ஒரு பெண் தலைமை நீதிபதியாக இருக்கிறார். அது வந்து குஜராத்தினுடைய நீதிமன்றமாக இருக்கிறது. அந்த நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்க ஃபோனில் இருந்த பேக்கில் இருந்து 2 ஐஃபோனை யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சமீபத்தில் அது கேஸ் வந்துச்சு. சம்மந்தம் இல்லாதது இந்த கான்டெக்ட்ஸ்க்குன்னு வச்சுக்கோங்க. பட் ஒரு பெண் நீதிபதி அப்படிங்கிறவங்க உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இப்போ இப்போதைக்கு ஒருத்தவங்க தான் இருக்காங்க. அதிக பெண் நீதிபதிகள் இருக்கக்கூடிய மாநிலமாக, அதாவது உயர் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் மொத்தம் இருக்கக்கூடிய 35 சீட்டு 35 37 வரைக்கும் வருதுன்னா 3 பேர் பெண்ணாக இருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் பாப்புலேஷனில் சரிபாதி பிரதிநிதித்துவம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்குடியினர் ஒரு ஜட்ஜு கூட கிடையாது, ஒரு ஜட்ஜு கூட உச்சநீதிமன்றத்தில் கிடையாது. பட்டியலினத்தை சேர்ந்தவராக ஜஸ்டிஸ் BR Gavai அவர்கள் இருக்காங்க. அவங்க பின்னாடி தலைமை நீதிபதியாக கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அநேகமாக அவர் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய முதல் தலித் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நீதிபதியாக வரப்போகிறார் அப்படிங்கிறது இருக்குது. இந்தியாவினுடைய இத்தனை ஆண்டுகால வரலாற்றில் ஒரு பெண் தலைமை நீதிபதியாக இருந்தது கிடையாது. ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் 2027 ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 24 25 நாட்கள் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இப்போ ஏன் நம்ம திரும்ப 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 பிரதிநிதித்துவம்னு பேசுகிறோம் அப்படின்னா, நம்முடைய வழக்குகள் அங்கே போகும்போது அவங்களுக்கு அது என்னன்னே புரியல. அதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ நீங்கள் உயர்தரப்பு வாதங்கள்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இனிஷியல் கன்ஃபர்மேஷன் பயஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் அதிலிருந்து தான் எல்லாத்தையும் பார்ப்பீங்கிறது தான் வெளிப்படையாக நமக்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. உங்களுக்கு இன்னைக்கு மருத்துவ கல்வியில் ரெசிடென்ட் பேஸ்டு கொடுக்கக்கூடாது உயர் சிறப்பு மருத்துவத்தில்னு நீங்கள் தூக்குறீங்க. ஓபிசிஸ்க்கான இடஒதுக்கீடு மோடி அரசு நீட்டில் கொண்டு வந்துட்டு பிஜியில் கொடுக்கல. பிஜியினுடைய மெடிசன் படிக்கிறாங்க இல்லையா, ஹையர் மெடிசனு, அதில் அவங்க இப்போ படிக்கக்கூடிய பிஜி மெடிசனுக்கு கொடுக்கல. ஓபிசிஸ்க்கான இடஒதுக்கீட்டை ஏன் அமல்படுத்தலன்னு கேஸை போட்டு வழக்கை நடத்தி அவ்வளவு போராடி தீர்ப்பு வாங்கின பிறகு இந்த வருஷம் முடியாதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது. கோர்ட்டு சரி அடுத்த வருஷத்துலேருந்து கொடுத்துங்கன்னு சொல்லி அனுப்புது. ஏன்னா இவர்களுடைய பிரதிநிதித்துவம் அது எந்த அளவுக்கு பாதிக்கும், அவர்களுடைய பின்னணி என்னவாக இருக்கும், அந்த இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துன்னு எதையும் தெரியாதவர்கள் உட்கார்ந்தாலும் அப்படிதான் வரும். இன்னைக்கு இடபிள்யூஎஸ் நியாயப்படுத்தினாங்களே, எத்தனை பேர் உட்கார்ந்துருந்தாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதில் அமர்ந்திருந்தவர்கள் எத்தனை பேர் இடஒதுக்கீடு விஷயங்கள் சார்ந்த புரிதல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளி டிபேட்டில் ஏன் இடஒதுக்கீட்டுக்கு பொருளாதாரம் ஒரு காரணியாக இருக்கக்கூடாதுன்னு அவ்வளவு நாட்கள் டிபேட் நடந்தது. இவங்கெல்லாம் மெத்த படித்தவர்கள் தானே. இதில் இதுக்கு முன்பாக இருந்த சந்திரசூட் உட்பட பலர்லாம் வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்தவங்க. இதுலேயே பல தலைமுறைகளாக அவங்க அப்பா இருந்து தாத்தா இருந்து எல்லாம் சித்தப்பா இருந்து எல்லாம் ஜட்ஜாக இருந்து இப்படியே வந்த ஒரு லாபிங்கிறது தனியாக இருக்குது. அது அந்த ஒரு நெப்போ லாபிங்கிறது தனியாக இருக்குது. அது போக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நீங்கள் அந்த நெட்வொர்க்கிங் அப்படிங்கிற அந்த இது இருக்கு இல்லையா, நெக்ஸஸ், இது ரொம்ப பெரிய அபாயகரமானதாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதுதான் இப்போ பேசுபொருளாக இருக்கிறது. இல்லை ஹைலைட் என்ன அப்படின்னா, இதே கருத்தை பாஜகவும் சொல்லுது. ஆனால் பாஜக ஏன் சொல்லுது அப்படிங்கிறதுக்கும் இவர்கள் ஏன் சொல்லுகிறார்கள் என்றுக்குமான ஒரே வித்தியாசம், பாஜக நீதிபதிகளை நாங்கள் நியமிப்போம் என்று சொல்லுகிறது. இங்கே மற்றவர்கள் இன்றைக்கு திமுக எடுத்துகிட்டு போகிற பில் ஆகட்டும் இல்லை ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சொல்லக்கூடியதாகட்டும், நீதிபதிகள் நியமனத்தில் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற இடத்துக்கு வராங்களே தவிர அரசு நியமனத்தை கையில் எடுக்கணுங்கிற இடத்துக்கு வரல. இப்போ ரொம்ப உதாரணத்துக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி போல் ஒரு யூபிஎஸ்சியை போல் நாங்கள் ஜட்ஜை அப்பாயின்ட் பண்ணுவோங்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சியும் யூபிஎஸ்சியும் எந்த லெவலுக்கு இருக்குது, அதை தாண்டி மற்ற இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிற இடம், நீங்கள் எலெக்ஷன் கமிஷனரை நீங்கள் அப்பாயின்ட் பண்ணி தான் எந்த லட்சத்துக்கு பண்ணுறீங்கன்னு தெரியும்ல. அப்போ ஜட்ஜஸையும் பெஞ்ச் செட்டிங்காக பெஞ்ச் ஃபிக்ஸிங்காக வேலை பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் வருகிறது. இந்த இடத்தில் தான் திரு பி வில்சன் அவர்களுடைய அந்த மசோதா என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பில்லை பார்க்கணும். DMK MPs private bill seeks reservation in judicial appointments. ஒட்டுமொத்தமாக நீதித்துறையில் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு தனிநபர் மசோதாவாக, சட்ட மசோதாவாக பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் மாநிலங்களவை உறுப்பினர், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு பி வில்சன் அவர்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அவர் போட்டிருக்கார் ரேடிக்கல் ரெஃபார்ம் அப்படிங்கிறாங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மூன்று சமூகங்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் பட்டியலினத்தவருக்கான அப்ராப்ரியேட் ரெப்ரசன்டேஷன் அவர்களுடைய பாப்புலேஷனுக்கு சமமாக. ஏன்னா ஜஸ்டிஸ் சந்திர அவர்களை தான் சொல்றாரு, இந்தியா முழுக்க 10% இருக்கக்கூடிய சாதிகளைச் சேர்ந்தவர்கள் 79% ஜட்ஜா உட்காருவாங்க அப்படின்னா இது எந்த வகையில் சமூக நீதியாகும்? இது யாருக்கானதாக மாறுகிறது? நீதித்துறையே ஒரு கும்பலினுடைய கட்டுப்பாட்டில், ஒரு சாராரினுடைய கட்டுப்பாட்டில், ஒரு இந்த டெமோகிராஃபியில் ஒரு செக்ஷனுடைய கட்டுப்பாட்டில் போய் அவங்களுக்குன்னு எழுதி வச்சதாக எப்படி அதை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த டோனில் ஒரு கேள்வி எழுது இல்லையா, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உயர் நீதிமன்றங்களிலும் உச்ச நீதிமன்றங்களிலும் சரியான அப்ராப்ரியேட் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற விஷயங்களை அவர் கொண்டு வராரு. எது எதுலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெண்ட்மெண்ட் பண்ணி சட்ட திருத்தம் கொண்டு வந்து இதை கொண்டு வர முடியும் அப்படின்னு அந்த பில்லில் அவர் ப்ரப்போஸ் பண்ணுறாரு அப்படின்னா ஆர்டிகல் 124, 217, 224 ஆகிய மூன்று சட்டப்பிரிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய நியமனத்தில் எல்லா சாதியினருக்கும், எல்லா பிரதிநிதி குழுக்களுக்கும், எல்லா பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயங்களை கொடுக்குறாங்க. அதே போல் கொலீஜியம் சிஸ்டமுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஃப்ளேவரை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் டைம் லிமிட், நீதிபதிகள் நியமனத்தில் தங்களுக்கு வேண்டப்படாத அல்லது தங்களை கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் நினைச்சா மோடி கவர்மெண்ட் கையெழுத்து போடாமல் பல பேரை வச்சிருக்கோம். வருஷ கணக்கில் சிலருடைய பேரெல்லாம் மோடி அரசால் கிளியர் பண்ணப்படாமல் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு டைம் லிமிட் வைக்கணும், அரசுக்கும் ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சட்டங்களை அவர் நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இதில் வந்து எஃபெக்டிவான லாஸ் லெஜிஸ்லேச்சரை கொண்டு வரணும் அப்படின்னும் போது பாலிசிஸு எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இருந்து புஷ் பண்ணுறது, அதை தாண்டி நீதித்துறையிலும் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இருக்கும் பொழுது தான் அது வந்து ப்ராப்பராக இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். சுப்பீரியர் கோர்ட்ஸில் டைவர்சிட்டி ஆஃப் the nation, இந்தியாவினுடைய பன்மைத்தன்மை எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும் என்றால் நீதிமன்றங்களிலும் அது பிரதிபலிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை தான் திரு பி வில்சன் அவர்கள் முன்மொழிந்து அந்த பில்லை கொண்டு வந்திருக்காரு. அவரை குறிப்பிடுகிறார். அப்ஜெக்டிவ்ஸ் அதில் இருக்கிறது, இந்தியா வந்து ஒரு டைவர்ஸ் நேஷன், அவ்வளவு பெரிய அத்தனை பண்பாடு, அத்தனை கலாச்சாரங்கள், அத்தனை இனக்குழுக்கள், பல்வேறு விதமான பாலினங்கள், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதங்கள், இவ்வளவு இருக்கும் பொழுது நம்முடைய பிரியாம்பிள் சோஷியல் ஜஸ்டிஸ் எல்லாருக்குமான சமூக நீதி அப்படின்னு குறிப்பிடும்போது உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் இருக்கிற நீதிபதிகளிலும் இந்த பன்மைத்தன்மை எதிரொலிக்க வேண்டும் அப்படிங்கிறதாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டம் எப்படியான விஷயங்களை கொண்டு வரப்போகுது, ஏன்னா ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு, அது டிஸ்கஷன் டிபேட்க்கு ஒரு வேளை எடுத்தாலும் கூட அது யார் யாரெல்லாம் ஆதரிப்பாக போவாங்கிறது ஒரு பெரிய டிபேட். ஆனால் இதுக்கான விஷயத்தை தொடங்கி வைத்திருப்பது என்பது மிக முக்கியமானது. நீதித்துறை யாரின் பக்கம் இருக்க போகிறது, taking not to take sides அப்படிங்கிறது தான் சரியானதாக இருந்தாலும் கூட மக்களின் பக்கம், கான்ஸ்டிடியூஷனின் பக்கம் நீதிமன்றம் நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதை வந்து ஒட்டுமொத்தமாக டெமோக்ராட்டிக் ஸ்பேஸாக ஜுடிஷியரியை மாற்றுவதற்கு, ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸை மாற்றுவதற்கு என்ன செயல் திட்டம் எதிர்க்கட்சிகளிடம் அல்லது சோஷியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடியவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு நேரம் நம்ம பேசியது எல்லாமே குற்றச்சாட்டுகளாகவும் அதுக்கான ஆவணங்களாகவும் தான் இருக்கிறது. ஸோ செயல் திட்டமாக அதை எப்படி கொண்டு வர போகிறாங்க, என்ன ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க, நீதித்துறை அதை ஏற்றுக்க போதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லாங்கர் டிபேட்டாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகர்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.